சீதக் களபச் செந்தாமரைப் பூம்பாது பல இசைபாடப் பொன்னரை ஞாலம் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழ கரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக் கோடும் வேழ முகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீல மேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிமெய் ஞான அற்புதம் நின்ற கற்பகக் களிறே முப்பொழுதும் நுகரும் மூஷிக வாகனா இப்பொழு தென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்குத் தானெழுந்தருளி மாயாப் பிறவி மயக்க மறுத்தே. திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய்ப் பொருந்தவே வந்தென் உளந்தனில் குருவடி வாகிக் குவலயம் தன்னில் திருவடி வைத்துத் திறமிது பொருள் என வாடா வகைத்தான் மகிழ்ந்தெனக் கருளி கோடா யுதத்தால் கொடுவினை களைந்தே. உவட்டா உபதேசம் புகட்டியென் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையுங் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறக் கருணையின் இனிதெனக் கருளி கருவிகள் ஒடுக்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருதிருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தெனக் கருளி மலமொரு மூன்றின் மயக்கமறுத்தே. ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதுங் காட்டி ஆறா தாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்திப் பேச்சுரை அறுத்தே. இடைப்பிங் கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழிமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் மூட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசவை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலா தாரத்து மூன்றெழு கனலை காலா எழுப்பும் கருத்தறிவித்தே. அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையுங் காட்டி சண்முக தூலமும் சதுர்முகச் சூட்சுமமும் எண்முகமாக இனிதெனக் கருளி புரிபட்ட காயம் புலப்பட எனக்குத் தெரியெட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இறுதி முக்தியின் இதெனக் கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலைக் களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கிய என்றன் சிந்தனை தெளிவித்து இருள்வெளி இரண்டுக்கும் ஒன்றிடம் என்ன அருள்தரும் ஆனந்தத்து அழுத்தியென் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்தே. அல்லல் களைந்தே அருள்வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்று நின்றே கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் கூழாத்துடன் கூட்டி அஞ்சு கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சு கரத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தண்டனை ஆண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணே.
இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் ஔவையார் அருளிய விநாயகர் அகவல் முழுமையாக பார்த்தோம். மேலும் இந்த மாதிரி ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.